என் தங்க பிள்ளையே, இப்பொழுது உன்னை தாயாக நான் நினைத்து கொண்டிருக்கின்றேன். அம்மா, என் வாழ்க்கையை எப்பொழுது மாற்ற வரப்போகிறாய் என்று கேட்ட கேள்விக்கு பதில் கொடுக்கும் விதமாக இந்த வராகி தாய் நான் இப்பொழுது உன் வீட்டு வாசலிலே நல்லது செய்வதற்காக நல்ல செய்தியோடு காத்திருக்கின்றேன். என் வெற்றி வாக்கு பழுத்து விட்டது. என் பிள்ளையே, நான் அனுப்புகின்ற நபரால் உன் வாழ்க்கையே மாறப்போகிறது. கண்மூடி முழிக்கும் அந்த கன நேரமே எனக்கு போதுமானது உன் வாழ்க்கையை மாற்றியமைப்பதற்கு என்று சொல்லும் போது கூட நீ நம்ப மறுத்தாய். இன்னும் சற்று நேரத்தில்தான் உனக்கான நிகழ்வை ஏற்படுத்தி நீ எந்த நிலையில் இதுவரையிலும் இருந்தாய், இனி வரப்போகும் மாற்றங்கள் உன்னை எப்படி உயர்த்தப் போகிறது என்பதை புரிய வைப்பதற்காக வந்திருக்கின்றேன். வாழ்க்கையே இப்படி என்னை பாடாய்படுத்தி கொண்டு இருக்கின்றதே என்று நீ கவலைப்பட்டு கொண்டிருந்தாய். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, என் பிள்ளைகள் அவர்களின் திறமை கொண்டும் சமார்த்தத்தை கொண்டும் அங்கு வாழ்வின் கலக்கத்தை எதிர்கொண்டு இருப்பவர்கள் சின்ன சின்ன விஷயத்தை நினைத்து எல்லாம் இப்பொழுது கலக்கமடைகிறார்கள். என் பிள்ளையே, கலங்காதே. உன் கரும வினையால் சின்ன கலக்கத்தையும் விரட்டிவிட இந்த வராகி தாய் நான் வந்து இருக்கின்றேன். நீ நினைத்ததை நினைத்த மாத்திரத்தில் அல்லவா நான் நடத்தி தரப்போகிறேன். நல்லது நடக்கும் என்று நம்புகின்ற மனதில் மட்டும்தான் உன் வாழ்க்கையே அங்கு சிறப்பாக மாறுவதை நீ உணரப்போகிறாய். அதனால் திருப்தியும் அது நிறைவேறும் என்ற எண்ணத்தையும் மட்டுமே நீ மனதில் வளர்த்து கொண்டு இரு. யார் என்ன சொன்னாலும் அது நடக்காது இது நடக்காது என்று விட்டுவிட்டால் நீயும் அப்படியே நகர்ந்து கொண்டே இரு. அவர்களிடமிருந்து எப்பொழுதுமே நேர்மறையாளர்களிடம் மட்டுமே நமக்கான வாழ்க்கையை ஒப்படைக்க வேண்டும். யார் ஒருவர் நம்மை பார்த்து முடியாது, உனக்கு இது சரிப்பட்டு வராது என்று அங்கு நினைக்கிறார்களோ அவர்களிடம் உன்னை பற்றி நீ நிரூபிக்க வேண்டிய அவசியமும் இல்லை. நான் இப்படித்தான் என்று நீ உன்னை பற்றி உனக்கான வேலைகளை அவர்களிடம் செய்து காட்டவும் வேண்டாம். யார் நம்புகின்ற வேலை அங்கு வருகிறதோ நிச்சயமாக அவர்களை நம்பி உன்னை தேடி வரத்தான் போகிறார்கள். எந்த ஒரு செயலை செய்யும் பொழுதும் அதிருப்தி இல்லாமல் திருப்தியும் நிறைவும் கிடைத்தால் உன் மனம் எப்படி இருக்கும் என்று நினைத்துப்பார். என் பிள்ளையே, அங்கு எப்படியாவது நீ உனக்கான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று அங்கு நினைத்து கொண்டு இருக்கின்றாய். உரலிலே அங்கு இடைப்பட்ட விஷயத்தை போல உன் வாழ்க்கை அங்கு சிக்கல்களில் தவித்து கொண்டு இருக்கின்றதோ என்று நினைக்க வேண்டாம். நாம் எப்படித்தான் அதை அங்கு இடித்து இடித்து பார்த்தாலும் நம் வாழ்க்கையில் அதே போல் நாமும் வசப்பட்டு கொண்டு இருக்கோமோ என்று நினைக்காதே. எல்லாம் இந்த வராகி தாயின் அருளால் வளம் பெறத்தான் போகிறது என்பதை உறுதியாக நம்பிக்கையோடு நீ இருந்து கொள் என்றுதான் சொல்கிறேன். நீ நினைத்த காரியத்தை நீ நினைத்த மாத்திரத்தில் நான் அல்லவா நடத்தி தரப்போகிறேன். மரத்திற்கும் அங்கு இலையுதிர் காலம் உண்டு என்பதை நீ மறந்தும் விடாதே, அங்கு மறுத்தும் விடாதே. அப்படிப்பட்ட மரத்திற்கே அந்த இலையுதிர் காலத்தை தாண்டி வசந்த காலங்கள் வரும்பொழுது உன் வாழ்க்கையை நான் அப்படியே இரக்கத்திலே விட்டு விடுவேனோ என்று நினைத்து கொள்ள வேண்டாம். நான் கால சக்கரத்தை சுழன்று கொண்டு இருக்கின்றோம் என்பதை நீ உணர்ந்து கொள். சுழன்று கொண்டே வரும்பொழுது ஏற்றத்தையும் பார்க்க வேண்டிய ஒரு நிலை ஏற்படும் என்பதில் உன் மனதில் திடமாக நம்பு. தீர்க்கமாக என் மீது நம்பிக்கையை வை. அதை விட்டு விட்டு எனக்கெல்லாம் நடக்குமா, எனக்கெல்லாம் இந்த வாழ்க்கை கிடைக்குமா என்றெல்லாம் உன்னுடைய எதிர்மறை சிந்தனைகளை நீ வளர்த்து கொண்டு இருக்காதே. அதையெல்லாம் தவிடு பொடி ஆக்குவதற்குத்தானே இந்த வராகி தாய் நான் வந்து இருக்கின்றேன். மனதில் என்ன கவலையை வைத்து கொண்டு இருக்கின்றாய்? நான் உன்னருகில் இருக்கும் பொழுது எல்லா நிலையையும் என் பிள்ளைகள் தாண்டி வந்து விட்டார்கள். இனி வருகின்ற சோதனை எல்லாம் உனக்கு கிடையாது. உனக்கு பதிலாக உன் பாரத்தை நான் இங்கு ஏற்றி வைத்து விட்டேன் என் தலையிலே. என் தங்கமே, நீ நினைத்தது ஒன்றும் நடப்பது ஒன்றும் என்றதுதானே சில சமயம் சிந்தித்து உன் மனம் வருந்திக் கொண்டு இருக்கின்றது. யார் சொன்னது? எல்லா வேலையும் நான் உனக்கானதாக, உனக்கே உனக்கென்று நிரந்தரமானதாக மகிழ்வான தருணத்தை தருவதற்கு காத்திருக்கும் பொழுது நீ ஏதோ ஒரு சின்ன விஷயத்தை மட்டுமே கையில் தூக்கி பிடித்து கொண்டிருக்கின்றாய். அந்த கவலைகளை நினைத்து மட்டும் உன் வாழ்க்கையை மாற்றிக்கொண்டே இருக்கின்றாய். நீ எண்ணிய முயற்சியை கைவிடாமல், உன் நம்பிக்கையை இழக்காமல் எடுத்துக்கொண்ட காரியத்தை செயல்படுத்தி கொண்டு இரு என்று சொல்லும்போது அது நல்லதாகவே இருக்கும் பட்சத்தில் நீ கடந்து வந்த பாதையை நினைத்து உன் மனதை துவண்டுவிடச் செய்கிறாய். அதனால தான் எடுத்த காரியத்தை முடிக்க முடியாமல் இப்பொழுது தவியாய் தவித்து கொண்டிருக்கின்றாய். இக்காரியம் முடிவதால் உனக்கு கிடைக்கும் திருப்தியை நீ நினைத்துப்பார் என்று சொல்கிறேன். என் பிள்ளையே, இந்த வராகி அதனோடு இருந்து உன் முயற்சியை செயல்படுத்தி கொண்டு இருக்கும் பொழுது எந்த தடைகளை யார் ஏற்படுத்தினாலும் சரி, உன் வெற்றியை யார் தடுத்தாலும் சரி, உனக்கு இறுதியில் கிடைப்பது ஆனந்தமும் உன் வாழ்வின் திருப்பமும் மட்டும்தான் என்று எண்ணிக்கொள். நீ எண்ணிய எண்ணம் இந்த தாயின் அருளால் விரைவில் நிறைவேறி உன் வாழ்க்கை செழுமையாக வளரப்போவதை நீ உணரத்தானே போகிறாய். நீ எதை உன்னிடத்தில் தர வேண்டும் என்று நினைத்தாயோ அதை தருவதற்குத்தான் இந்த தாய் வந்திருக்கின்றேன். உன்னை நிரந்தர துன்பத்தில் தத்தளிக்க விடப்போவதே இல்லை. மனம் அமைதி கொள். உன் மனம் அமைதியில்தான் உன் உயரத்தை நீ எப்படி அங்கு உனக்கான வாழ்க்கையில் பெறப்போகிறாய் என்பதில் அலசி ஆராய முடியும். என் பிள்ளையே, இருள் வாழ்க்கை நீங்கி ஒளிமயமான எதிர்காலம் வருவதை நீ உணரத்தான் போகிறாய். உன் வாழ்க்கையில் துயரத்தால் கசப்பான விஷயத்தை அங்கு மனதோடு ஏற்றிக்கொண்டு இருக்கின்றேனே, எப்படி என் வாழ்க்கையை மாற்றியமைத்து கொடுக்கப் போகிறீர்கள் தாயே என்று என்னிடம் கேட்கின்றாய். நீ போகிற போக்கில் எல்லாவற்றையும் அங்கு மனம் போன போக்கில் சில சமயம் செய்து கொண்டு இருக்கின்றாய். என் தங்க பிள்ளையே, நீ காலத்தை தள்ளி கொண்டே போவாதே, நேரத்தை வீணாக்கி கொண்டே இருக்காதே. போகின்ற காலமும் நேரமும் எப்பொழுதும் நமக்காக திரும்ப வராது. பொறுமையாக இருக்க வேண்டும் தான். அதற்காக நாம் எடுக்க வேண்டிய காரியத்தில் முக்கிய முடிவை எடுத்தால்தான் நமக்கான வெற்றி நமக்கு கிடைக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நீ வேண்டி கேட்டது எல்லாம் இந்த வாராஹி தாய் தருவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். சர்வ நிச்சயமாக உன் முகம் மறுமலர்ச்சி தான் அடையப் போகிறது. உன் வாழ்வில் வரும் விடியலை எண்ணி எண்ணி நீ கலங்கிக் கொண்டு இருக்காதே. அந்த விடியலை தருவதற்குத்தான் இந்த வாராஹி தாய் வந்து இருக்கின்றேன். இந்த காலமும் உன்னை அடுத்த கட்டத்திற்கு அழைத்துச் செல்லப் போகிறது. நன்றாக சிந்தித்து நிதானமாக பொறுமையாக உன் செயலை செய்து கொண்டு இரு. இந்த தாயின் அருளால் உனக்கு நல்லது மட்டும்தான் நடக்கப் போகிறது. என் பிள்ளையே, உன் மனம் தொடரும் சில விஷயங்களால் அங்கு நீ கலங்கி நிற்கின்றாய். அத்தனைக்கும் தீர்வு கொடுத்து உனக்கு நம்பிக்கை அளிக்கும் வகையில் நீ நிச்சயம் வெற்றி பெறுவாய் என்று அடித்து சொல்லத்தான் வந்து இருக்கின்றேன். வெற்றி உனக்குத்தான். ஓம் வராகி தாயே போற்றி.